இலங்கையில் எங்கேயுமே இல்லாத மலைக்குன்றில் இருக்கிற ஒரு சிவன் ஆலயத்தில் இழுக்கக்கூடிய ஐந்து தேர்கள் கொண்ட சிறப்பான ஒரு ஆலயத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். தென் கைலாயம் என அழைக்கப்படக்கூடியதும் பிரம்மனால் உருவாக்கப்பட்டு ராவணனால் வழிபட்ட வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தில் இடம்பெறக்கூடிய தேர் திருவிழாவை தான் நாங்கள் இந்த வீடியோ காணொலியில் பார்க்க போகிறோம். இதான் வந்து கோணேஸ்வரத்தில் இருக்கிற அஞ்சாவது தேர். சண்டேஸ்வரர் இருக்கிற ஆக்கள் எல்லாம் பெரிய பெரிய பயங்கரமான ஆக்களாக இருப்பாங்க பாருங்க. வணக்கம், நான் உங்கள் செந்துரன். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா திருகோணமலையில் இருக்கிற திருக்கோணேச்சரத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு இந்த வந்து இந்த திருக்கோணேச்சரத்தில் வந்து தேர் திருவிழா நடக்க போகுது. அது எப்படி இடம்பெற போகுது, இந்த வீடியோ மறக்காமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ தான் பார்த்தீங்கன்னா கடையிலெல்லாம் திறக்கிறாங்க. திருவிழா நாங்கள் கோயிலுக்கு முன்னால் வந்துட்டோம். ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த கடையிலலாம் திறக்கலை. மேலே கோயிலில் மேலே சத்தம் கேட்குது. கோயிலுக்கு முன்பக்கத்தில் நிற்கிறோம், அப்படியே பார்ப்போம். இதில் எவ்வளோ வாகனத்தை கொண்டு வந்து விட்டாங்க. உள்ள சாமி உள்வீதி சுற்றுது. இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஏழு முப்பத்தி நாலு. ஸோ இப்போ நாங்கள் வந்து தலைவனை பார்த்துட்டு அப்படியே இங்கே இருக்கிற தேர்களை பார்த்துட்டு கோயிலுக்குள்ளே போவோம். கோயிலில் உள்வீதி சுற்றிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் வந்து நடனம் நடக்க போகுது, நிகழ்ச்சிகள். உள்நுழைய வேணாம் என்று போட்டிருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது வீடியோவில் பார்க்க. இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்துட்டார். அடுத்து அம்மன். இது முருகனா? ஆ, மூன்றாவது தேர் முருகன் இந்த வர. அப்பா, இங்கே பின்புறத்தில் பிள்ளையார், முருகன், அம்மனை வந்து ஏற்றுறாங்க தேரில். அப்படி எங்களுக்கு முன்னுக்கு
ஐயா இருந்து உடைக்கிறாங்க ஐயா அவங்க.
இதை எடுத்து உடைக்கலாம்.
ஏன்
ஆக்கள் இது வரைக்கும் இருக்கிற சின்ன இடம்.
அப்படி செய்ய இயலாது.
இப்போ பிள்ளையாருக்கு வடம் பிடிக்கிற ஆக்களை கொடுக்குறாங்க பாருங்க. இப்போ தேரை வந்து இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க விநாயகர் தேரை. முருகனுடைய தேர் இழுக்கிறாங்க. இந்தா நம்மளால் வந்துட்டார். இப்போ அம்மனுடைய தேர் வருது பாருங்க. சா என்ன அழகா வருது இந்த கோபுரத்துல பார்க்கும்போது வேற லெவல். இல்லைங்க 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 இல்லைங்க. இப்போ அம்மன் தேருக்கு ஹலோ ரைட் இருங்கோ. என்னன்னு சொன்னா இது மலைப்பகுதி என்றபடியா இந்த இது வந்து சரிவு தானே, தேர் ரொம்ப வேகமா வரும். அதனால மக்கள் ரொம்ப கண்ட்ரோலா வந்து இழுத்து இந்த இடத்த வந்து பவனி வரணும். அங்கால தலைவர் வந்துட்டு இருக்காரு. இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக காலையில் எட்டரை. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு மக்கள் வந்திருக்காங்க. அதாவது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைப்படியாக கொஞ்சம் அதிகப்படியான மக்கள் வரணும்னு எதிர்பார்க்குறோம், பார்ப்போம். ஆனால் உண்மையாகவே வந்து இந்த தேர் திருவிழா வந்து எல்லா இடத்துலையும் விட ரொம்ப வித்தியாசமாக இருக்க காரணம் இது ஒரு மலைப்பாங்கான பிரதேசம். பார்த்தா உங்களுக்கு தெரியும், இங்கேருந்து உயரத்துலேருந்து சரிவை நோக்கி அப்படியே சுவாமி வலம் வரும்போது ஒரு உயரமான இடத்துல இருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த தேர் திருவிழாவோட ஒரு ட்ரோன் காட்சி வந்து நான் போடுறேன்னு பாருங்கள்.
இப்போ அம்மனுடைய தேர் போயிட்டு இருக்கு பாருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமி வந்து ஆலயத்துக்குள்ளே போகும்போது மேலேருந்து பூக்களை வந்து போடுவாங்க. அந்த போட்டுட்டு அவங்களே செல்ஃபி எடுப்பாங்க மேலேருந்து. நான் சும்மா ஜோக்குக்கு சொல்கிறேன், சீரியஸாக எடுக்க வேணாம். இப்போ கடைசியாக இந்த தேரில் கடைசியாக வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சண்டேஸ்வரர் நாயனார். இங்கே மொத்தமாக அஞ்சு தேர் இருக்குது இந்த கோயிலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக எட்டே முக்கால். இப்போ கோயிலுக்குள்ளே இருந்து, அதாவது கோயிலுக்கு பின்புறத்தில் நிற்கிறோம். பிள்ளையார் இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே முருகன்.
இது சுவாமி கோயிலோட வலது பக்கம். வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையாரும் முருகனும் வந்துட்டாங்க. அதோட இந்த பக்கத்தில் நிறைய தண்ணீர் பந்தல்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணன் ஃபவுண்டேஷன் சொல்லியிருக்கு. இவங்க வந்து காளி கோயிலையும் சரி கோணச கோயிலையும் சரி திருவிழா ஆரம்பித்ததுலேருந்து அதாவது என்ன சொல்கிற ஒரு தொண்டு செய்துட்டு இருக்காங்கன்னா சொல்லணும். மக்களுக்கு பசியை நிற்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கத்தில் வந்து போட்டிருக்காங்க ஒரு தண்ணீர் பந்தல். இங்கேயும் வந்து போட்டிருக்காங்க அபிகார வீதி இளைஞர்கள்னு சொல்லி திருகோணமலை. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது யாருன்னு காணல. இது கோயிலால் கொடுக்குறாங்க போல இருக்கு, தெரியல. தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, வெள்ளைக்கார பிள்ளைங்க.
இப்போ நாங்கள் வந்து கடைசியாக வந்து சண்டேஸ்வரர் அவருடைய தேரை தான் பார்க்க போகிறோம். இதான் வந்து கோணேஸ்வரத்தில் இருக்கிற அஞ்சாவது தேர். சண்டேஸ்வரர் இருக்கிற ஆக்கள் எல்லாம் பெரிய பெரிய பயங்கரமான ஆக்களாக இருப்பாங்க பாருங்க. இதான் வந்து அஞ்சாவது தேர் சண்டேஸ்வரர் நாயனாருடையது. வா
வேற விடுங்க, யாரா வரார் பாவம்.
அப்படி நாங்கள் வந்து கோயிலில் இருக்கிற சண்டேஸ்வரருக்கு பின்பகுதியில் வந்து நிற்கிறோம். இந்த பகுதியில் அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரே ஒரு ஐயா அடிப்படை அங்க பிரதர்சனம் செய்து கொண்டிருக்கார். அதுக்கு அடுத்தது நாங்கள் அப்படியே போவோம் கோயிலுக்குள்ளே. கொஞ்சம் இருளாக இருக்கும், பார்ப்போம். ஆனால் குறுக்க குறுக்க வாரீங்க சரியில்லையா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாள் வந்து கோணேஸ்வரர் சந்நிதிக்கிட்டே வந்துட்டாங்க முன்பக்கத்தில். கடைசியாக வந்து அர்ச்சனை எல்லாம் கொடுத்துட்டு அடியார்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்துக்குள்ளே போகிறாங்க. இதுக்கு அடுத்ததாக பச்சை சாத்திர நிகழ்வு இடம்பெற போது நாங்கள் வந்து பச்சை சாத்திர அளவுக்கு அதை பார்க்குற அளவுக்கு நிற்க மாட்டோம். அதனால் இந்த பாத்தியை பார்த்துக்கொள்ளுங்க. ஆலயத்துக்குள்ளே போயிட்டு சுற்றி வந்து காட்டிட்டேன் கோயிலுக்குள்ளே. இங்கே அன்னதானத்துக்கு லைன் ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்களுமா கலந்து கொள்வோம். அண்ணா சூரி ஆ ஓலைக்குள்ளால கை போகுது. போய் இப்போ நாங்கள் இந்த பகுதியை பார்க்கல, அப்படியே இந்த பகுதியை உங்களுக்கு சுற்றி காட்டிடுறேன். நிறைய பேர் கோணேஸ்வரர் கோயிலுக்கு வர முடியாத இருப்பீங்க, அவங்களுக்காக இந்த பகுதி இருக்கா இப்படி வீடியோவில் எடுத்து காட்டிடுறேன். தண்டிப்பட்டு போறீங்க. என்ன தெரிகிறது? கடல் தெரிகிறது. நாங்கள் இந்த கோயிலோட பழைய பழமையான கோயில் இருக்குன்னு நம்பப்படுற ஒரு இடம். கைஸ், கப்பல் நிற்கிது. என்ன மாதிரி யாரா சில்லி முடிந்தளவு வந்து கோணேஸ்வரர் கோயிலில் இருக்கிற தேர் திருவிழா வந்து உங்களுக்கு நான் பதிவேற்றிருப்பேன்.
ஹலோ, என்ன மாதிரி?
இதுக்கு அடுத்தது நாங்கள் வந்து வீட்டுக்கு போகிறோம். இங்கே போகிற சனத்தில் பாதி பேர் அன்னதானம் வாங்கிட்டு போகிறாங்க. நான் அதை சொல்ல வரல காய்ஸ், நான் சொல்ல வந்தது வேறு. பச்சை சாத்தாமல் போகிறாங்க, பார்க்காம போகிறாங்கன்னு சொல்லாங்க. எல்லார கையிலையும் அன்னதானத்தை பார்க்கும்போது அப்படி சொல்லிட்டேன். இதான் தியான மண்டபம். கோண கோயிலுக்கு வந்தால் நான் இங்கே உட்கார்ந்து இருந்துட்டு போகாமல் இருந்ததே இல்லை. ஆனால் இன்றைக்கி நான் அவசரப்பட்டு போகிறேன். இதுதான் ராவணன் வட்டு. இப்போ நாங்கள் இனிதே வந்து கோயிலை விட்டு விடைபெற்றுட்டு இருக்கிறோம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கோணேஸ்வரர் கோயிலில் இழுக்கப்படக்கூடிய ஐந்து தேர்களும் அன்று இரவு பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் வார பக்த அடியார்களை கொண்டு மீண்டும் தேர் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு கொண்டு போய் வைப்பாங்க.
அங்கே வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் பல சிரமங்கள் வந்து இடம்பெறும். அதைத்தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. குறிப்பாக இங்கே இடம்பெற முக்கியமான சிரமம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆலயத்திற்கு இரவு நேரங்களில் பக்தர்கள் வருகை தரது ரொம்ப குறைவாக இருக்கிறதால இந்த நேரத்தில் இந்த தேர்களை உரிய இடத்துல வைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் ஆண்கள் பெண்கள் வேறுபாடு இல்லாமல் இருபாலாரும் இந்த கோயிலுக்கு வருகை தரவங்களை வச்சு இந்த தேரானது பார்த்தீங்கன்னு சொன்னால் உரிய இடத்துல ஐந்து தேர்களும் வைக்கப்படுங்கிறது வந்து ரொம்பவும் ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு தான். அது மட்டும் இல்லாமல் நான் இதோட ரெண்டு வருடங்கள் வந்து இந்த தேர் முடிந்து இரவு வந்து பார்த்துருக்கேன். இந்த ரெண்டு வருடங்களும் நான் அவதானிச்ச ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், இந்த தேரை இழுத்து முடிய இரவில் மீண்டும் இந்த தேரை அந்த சந்நிதியில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த தேர் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும் பொழுது மழை பெய்கிறது. அதாவது இந்த மழை பெய்கிறதுங்கிறது வந்து தற்செயலான்னு சொல்ல முடியாது. ஒரு நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு, ஒரு புதுவித அனுபவம் தான். அதோட இந்த தேர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயில் கோபுரமும் அதே மாதிரி அதற்கு முன்பகுதியில் இருக்கக்கூடிய பாறைக்கு இடைப்பகுதிகளால் வந்து எந்தவித சேதாரமும் இல்லாமல் மீண்டும் உரிய இடத்துக்கு கொண்டு போய் வைக்கணும். அது மிகவும் சிரமமாக இருக்கும். அது மட்டும் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கொஞ்சம் மலை பாங்கான இடம் என்றபடியாக உயரமான இடத்துலேருந்து பள்ளத்தை நோக்கி நாங்கள் வந்து தேரை கொண்டு போகும்போது ரொம்ப வேகமாக தேரானது வந்து கொண்டு போகும். இதனால் வந்து நிறைய விபத்துகள் கூட ஏற்படலாம். ஆனால் இந்த கோயிலில் வந்து எந்த விதமான விபத்துகளும் இடம்பெறாமல் இந்த தேர் பார்த்திங்கன்னு சொன்னால் உரிய இடத்துக்கு கொண்டு போவாங்க. அது வந்து உண்மையாகவே பார்க்கும் பொழுது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வை ஏற்படுத்தப்படும், பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வுன்னு தான் சொல்லலாம். மலையோடு சேர்ந்து வார பக்தர்கள் வந்து இந்த தேரை உரிய இடத்துல வைக்கிறதுங்கிறது வந்து அன்று இரவு வரக்கூடிய பக்தர்களுக்கு இறைவனால் கிடைக்கக்கூடிய ஒரு அது என்ன சொல்ல அருள் என்று கூட சொல்லலாம். நானும் இதை பார்த்து உணர்ந்த நான். ஸோ இந்த ஒரு நிகழ்வு வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னு சொன்னால் நிறைய பேருக்கு இந்த விடயங்கள் தெரிகிறதில்லை. ஆலயத்துக்கு வருகை தர ஒரு சிலரை தவிர இந்த விடயங்கள் நிறைய பேருக்கு தெரியறதில்லை. அதனால் நீங்கள் யாராவது வீடியோ பார்க்குறீங்க புதுசாக அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நீங்கள் அடுத்த வருடம் என்றாலும் பரவாயில்ல, தேர் முடிய ஒரு நாள் இரவு நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். நீங்களும் அந்த வித்தியாசமான உணர்வை வந்து பெற்றுக்கொள்வீங்க. நாங்கள் வந்து இப்போ அந்த உரிய இடத்துல தேர்களை வைக்கும்போது என்ன மாதிரி சிரமப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறோம்.
அதுவும் இந்த இறக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர் ரொம்ப வேகமாக உருண்டு கொண்டு போகும், சர சர சரண்டு. மழை பெஞ்சதால மண்ணில்.